தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன். மகர ராசி மற்றவங்களால செய்ய முடியாத சவாலான காரியங்களை ஏத்துக்கிட்டு அதை செஞ்சு முடிச்சு சாதிச்சு காட்டுறவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வெகுளித்தனமானவங்க தான், ஆனா சிறந்த பேச்சாளர்கள், மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவங்க. பயம்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஆனா இவங்களுடைய வெகுளித்தனத்தை நிறைய சூழ்ச்சிக்காரங்க பயன்படுத்தி இருப்பாங்க. இப்ப வரைக்கும் நம்ம யார் முன்னாடி எப்படி பேசணும் அந்த சூதுவாது தெரியாததுனாலையும் நெளிவு சுழிவுகள் தெரியாததுனாலையும் இடம் பொருள் ஏவல் தெரியாததுனாலையும் மகர ராசி நிறைய இடங்கள்ல கஷ்டப்பட்டு இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எல்லா விதமான சாதகமான பலன்களும் கிடைக்க போகுது. இதுல குறிப்பா இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய விஷயத்துல பத்து முக்கியமான விஷயங்கள், அதாவது வைரம் பதிச்ச மாதிரி சொல்ல போறேன். இதனால ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை நிலை மாறப்போகுது. மகர ராசிக்கு கடந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கையே வந்துட்டு நிலை இல்லாம போயிருச்சு. முடிஞ்சதுடா சொல்லி முடிஞ்சதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையுடைய தொடக்கமா இருக்கும். தொடக்கம்ங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடிய விதத்துல தான் இருக்க போகுதுங்க. எதை நினைச்சாலும் ஒரு மாதிரி சோர்ந்து போன நிலை மாறி எதை நினைச்சாலும் ரொம்ப சுறுசுறுப்பா அதை செஞ்சு முடிப்பீங்க. பம்பரம் மாதிரி சுத்தி வர போறீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், முடியாத செலவுகளும் பயணங்களும் ஒரு முடிவுக்கு வரும். இரண்டாவது விஷயம், உறவுக்காரங்களுடைய வீட்டு விசேஷத்துல உங்களுடைய நண்பர்கள் வீட்டு விசேஷத்துல நீங்க முன்னின்று நடத்தி கொடுப்பீங்க. அது உங்க தலைமையில மதிப்பு மரியாதை கூடுங்க. மூன்றாவது, வெளி வட்டாரத்துல உங்களுடைய தொடர்புகள் விரிவடையும். நான்காவது விஷயம், குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஐந்தாவதா, வீட்டில் இருக்கக்கூடிய தந்தை மற்றும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆறாவது, உங்களுடைய மூதாதையர்களுடைய சொத்து வழி பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். ஏழாவதா, உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மையில் இருந்த நீங்க அதிலிருந்து வெளிவருவீங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகும். எட்டாவதா, இந்த மகர ராசியை சேர்ந்தவங்க கோர்ட்டு கேஸ் ஏதாவது அலைஞ்சிட்டு இருந்தீங்கனாக்கா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். முக்கியமா உங்க உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ஒன்பதாவதா, அரசியல் இருக்கவங்களுக்கு செல்வாக்கு உயரும், சொத்து சேரும். பத்தாவதா, வியாபாரத்திலையும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் சரியாகும். குறிப்பா மறைமுக எதிரிகள் மறைஞ்சு போவாங்க. பேச்சுல இனிமை இருக்கும். உங்களுடைய யதார்த்தமான பேச்சுக்கள்னால நடக்காத காரியத்தையும் சாமர்த்தியமா நடத்தி காட்டுவீங்க.
ஆனா மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். மத்தவங்க விஷயத்துல தலையிடாம இருக்கணும். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா வீண் பழிக்கு ஆளாவீங்க. இப்போ ஒரு படத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள விளக்குறதுக்கு போனா அந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டவங்க சேர்ந்துக்கிட்டு அந்த சண்டையை நிறுத்து வந்தாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட வந்துட்டு சண்டைக்கு போவாங்க. அந்த மாதிரி மகர ராசிக்காரங்க யாராவது விஷயத்துல தலையிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க அதுக்கு பலியாயிடுவீங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்க கூட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள பத்தியும் ஒரு புரிதல் கிடைக்கும். முன்னாடியே சொன்னேன்ல, யாரு என்னன்னு தெரியாம மொத்தமா பேசுவீங்க, அது வந்து அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திப்பாங்கன்னு. இப்ப எல்லா விதமான செயல்பாடுகளையும் சரி, உங்களுடைய பேச்சுவார்த்தையிலும் சரி ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். புதுசா ஆடை ஆபரணம் சேரும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க உதவியாதான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க மேல ஒரு கண்ணு இருக்கட்டும். அது வரைக்கும் கூட பிறந்தவங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மறையும். தாயாருடைய கை கால் வலிக்கு ஆயுர்வேத முறையில சிகிச்சை அளிப்பீங்க. குருவினுடைய அருள் ஆசினால நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். எதிரிகள் கூட இப்ப நட்பா மாறுவாங்க. பழைய சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே இப்ப தீரும். குழந்தை வரம் வேண்டி காத்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல உங்களுடைய மகன் மகளுக்கு நீங்க எதிர்பார்த்த நிறுவனத்துல வேலை கிடைக்கும். உயர்கல்வி யோகம் இருக்கு, உத்தியோகம் அமையும். மேலும் குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்திட்டு வருவீங்க. தடை தாமதங்கள் விலகும், காரிய வெற்றி உண்டாகுது. எதிர்காலம் பத்தின கவலைகள் விலகி போகும். முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். சட்ட விதிகளை மீறி உங்களை வந்து கஷ்டப்படுத்துறவங்க எல்லாருமே அதை சட்டத்துல மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. அவங்களுக்கு நீங்க உதவி செய்யற மாதிரி ஒரு நிலையில தான் உங்களுடைய நிலை மாறப்போகுது. உங்களை பத்தின வதந்திகளும் இப்ப சரியாகுங்க. குறிப்பா சனி பகவானால டென்ஷன்கள் மறையும். வரவுக்கு மிஞ்சின செலவுகள் எல்லாம் முன்னாடி சந்திச்சிருப்பீங்க. இப்ப அந்த வரவுகளுக்கு செலவுகள் கட்டுப்படும். சில விஷயங்களுக்கு மட்டும் உணர்ச்சி வசப்படாம கண்ட்ரோலா இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஏதோ முக்கியமா முடிவெடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அது வந்து அறிவுபூர்வமா எடுக்க பாருங்க. ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு பாருங்க. மத்தவங்களோட பேச்சை எக்காரணத்து கொண்டும் கேட்டுறாதீங்க. நல்லா ஓய்வெடுங்க. ஆன்மீகத்துல மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. வெளி மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அமையும். போயிட்டு வாங்க. ஓவர் திங்கிங் வேணாம். இதனால மனசுல வந்து இனம் புரியாத ஒரு கவலை வந்து போகும். சோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்க வீடு கட்டுவீங்க, புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க, வசதிகள் பெருகும். மேலும் உங்களுடைய உடன்பிறப்புகளுடைய ஒத்துழைப்பின் காரணமா பூர்வீக வீட்டை சீரமைப்பீங்க, விரிவுபடுத்துவீங்க, புதுசா கட்டுவீங்க. பழைய வாகனத்தை வித்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா உயர்வை அடையும். அது போலவே உங்களுடைய மகன் மகள் எல்லாமே அவங்களுடைய படிப்பை முடிச்சு நல்ல வேலைக்கு போவாங்க. இதனால உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது மேம்பட்டு நிற்கும். சொல்ல போனா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புகழ் கௌரவம் உயரும், பண வரத்து அதிகமாகும். திட்டமிட்டு உங்களுடைய காரியங்களை சாதிச்சுப்பீங்க. கெடு பலன்கள் சுத்தமா மறைஞ்சு யோகமான பலன்கள் அதிகமா கிடைக்கும். குறிப்பா இசை கலைஞர்களுக்கு அதிக அளவுல வாய்ப்புகள் வரும். புது புது விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குவீங்க. நிறைய விஷயங்கள்ல ஆர்வம் காட்டுவீங்க. நீண்ட நாட்களா தடைபட்டு வந்த வெளிநாட்டு பயணம் கூட இப்ப வந்து உங்களுக்கு ஏற்பாடாகும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல இருந்த அந்த நஷ்ட நிலை மாறி முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்துல நல்ல லாபம் இருக்கும். தேங்கி கிடந்த பொருட்கள் எல்லாம் இப்ப வந்து வித்து தீர்த்துருவீங்க.
வாடிக்கையாளர்களிடம் நம்பிக்கை பெறுவீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. குறிப்பா எல்லா விதமான தொழில் செய்றவங்க, ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, சின்ன வியாபாரம் மட்டும் இல்ல கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிற எந்த தொழில் இருந்தாலும் சரி, தொழிலை பொறுத்த வரைக்கும் வெற்றி உண்டு. குறிப்பா பங்குதாரர்கள் கூட்டு தொழில உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய குட்டம் எல்லாம் அடங்குங்க. நீங்க சொல்றதுதான் அவங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்கு. அடுத்து உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு இதுவரைக்கும் வீண் பழியால மன உளைச்சலுக்கு ஆளாகி தூக்கம் இல்லாம தவிச்சிருப்பீங்க. இனி அந்த நிலையே கிடையாது. உங்க மேல பழி போட்டவங்க வந்து தூக்கம் இல்லாம தவிக்க போறாங்க. நீங்க நிம்மதியா தூங்க போறீங்க. நல்ல பெயர் கிடைக்கும். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் தடை இல்லாமல் கிடைக்கும். கேட்ட இடத்துல டிரான்ஸ்பர் கிடைக்கும். உங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். மூத்த அதிகாரிங்க கிட்ட சில சூட்சுமங்களை தெரிஞ்சுப்பீங்க. வீட்லையும் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கூட வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களால ஆதரவு பெருகும். நடக்கிறதும் நல்லதா நடக்கும், நடக்க போறதும் உங்களுக்கு நல்லதா நடக்கும். இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு வெற்றி பாதைன்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திண்டிவனத்துக்கு அருகில் உள்ள திருவக்கரை வக்ரகாளி அம்மனை நவமி திதிகள்ல போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழ மாலை சாத்தி வழிபாடு செய்யறதும், அபிராமி அந்தாதியை அணு தினமும் படிக்கிறதும், அதே மாதிரி கை கால் இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வதும் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமான வெற்றியை பெறுவதற்கான வழியை ஏற்படுத்தும். தொடர்ந்து நல்லது நடக்கும். புரியுதுங்களா? சோ இப்ப வரைக்கும் பார்த்தது மகர ராசிக்கான பொது பலன்கள். இதுவே உங்களுக்கு வந்து ஒரு மனசுக்கு நிறைவை கொடுத்திருக்கும். அந்த வருஷத்துல நமக்கு ஏதோ நல்லது நடக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. உத்திராட நட்சத்திரம் உழைப்பால உயர்வை அடைவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படும். திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு அமையும். தடைப்பட்ட முயற்சிகள் கடகடன்னு நடக்கும். தொழில் விருத்தியாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதுசா சொத்து சேரும். நினைச்ச வேலைகளை நினைச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க. எடுத்த காரியங்கள்ல ஒரு முடிவு கிடைக்குங்க. குடும்பம், தொழில்னு சொல்லிட்டு எல்லா விதமான அமைப்புகள்லையுமே முன்னேற்றம் அடைவீங்க. வரவு அதிகரிக்கும். அடுத்து சனி பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது தொழில், வியாபாரம் இதுல முன்னேற்றம் உண்டு. முயற்சிகள் வெற்றியாக மாறும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள், தடைகள் நீங்க போகுது. வீண் பிரச்சனைகள் மறையும். வரவு செலவுகள் சரியாகும். பண இழப்பு மாறும். பண வரவு உண்டாகும். களவு போன பொருள் கூட திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நெருக்கடிகள் நீங்கி நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது. அடுத்து ராகு கேது சஞ்சாரம் மேன்மையான பலன்களை கொடுக்குறாங்க. தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்பத்துல முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. சுய ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இன்னும் அதிகமான நன்மைகளை கொடுக்குங்க. அடுத்து குருவினுடைய சஞ்சாரம் நன்மைகளை வழங்குகிறார். தொழில், வேலை, புதிய தொழில் தொடங்கும் முயற்சி எல்லா விதங்களையுமே வெற்றி உண்டு. குடும்பத்துல நிம்மதி இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு அமையும், வாகனம் இந்த மாதிரியான கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது. குறிப்பா நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். செல்வாக்கு உயரும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் இதுல வந்து முன்னேற்றத்தை அடைவீங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி வைக்கிறார். முயற்சிகளை வெற்றியாக மாற்றுறார். முன்னேற்றத்தை கொடுக்கிறார். தொழில், வியாபாரம், உத்தியோகத்துல லாபத்தை அதிகப்படுத்துறார். உடல் பாதிப்புகள் விலகுது. வியாபாரத்துல போட்டியாளர்கள், எதிர்ப்புகள், பகைகள் இது எல்லாமே மாறப்போகுது. இழுபறியா இருந்த வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு உங்களுடைய வேலை அமைப்பு அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்குங்க.
தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் அமையும். அடுத்து பொதுப்படியா பார்த்தோம்னா ராகு, குரு, சனி பகவான் இவங்க எல்லாரும் உங்களுக்கு சாதகமான நிலையில சஞ்சாரம் பண்றதுனால நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க. முயற்சிகள் வெற்றியாக மாறும். திருமணம் நடக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், பொருளாதாரம் உயரும், உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை அடைவீங்க. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் இருந்த நெருக்கடிகள் விலகும், வருமானம் உயரும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். விவசாயம், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், ஃபேக்டரி, எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் இந்த மாதிரியான தொழில்கள்ல இருக்கவங்களுக்கு, ஆன்லைன் வர்த்தகம் செய்யறவங்களுக்கு கூட தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, சின்ன தொழில் செய்யுங்க இல்ல பெரிய பெரிய தொழில் செய்யுங்க, எல்லாருக்குமே ஆதாயம் ஏற்படும், வளர்ச்சி உண்டு. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்குனீங்க, அரசாங்க துறையா இருக்கட்டும் இல்ல தனியார் துறையா இருக்கட்டும், நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். வேலையில முழு கவனம் செலுத்துவீங்க. நிர்வாகத்துடைய செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு ஊதிய உயர்வு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவு, நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். மேற்படிப்பு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை இந்த மாதிரியான எல்லா கனவுகளும் இப்ப நனவாகும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய தொழில சாதிச்சு காட்டுவீங்க. கணவருடைய அன்பு கூடும். சொத்து, வாகனம், வீடு இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. பொன் பொருள் சேருதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் வந்து செலுத்தணுங்க. இருந்தாலும் ரொம்ப வந்து சிந்தனையெல்லாம் தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனையை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. மற்றபடி கல்வி நிலை சிறப்பாக தான் இருக்குது. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில் இருந்த சின்ன சின்ன பாதிப்புகளும் மருத்துவத்தால் குணமாகும். மன அழுத்தம், உறக்கமின்மை, அல்சர், கேஸ்ட்ரிக், பரம்பரை நோய் இந்த மாதிரி எல்லா விதமான பாதிப்புகளும் இப்போ வந்து சரியாகும். மருத்துவ செலவுகள் குறையும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். சொத்து சேரும், சேமிப்பு உயரும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். பொன் பொருள் சேரும். சிலர் வந்து சொந்த வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அபிராமி அம்பிகையை அனுதினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும், நன்மைகள் தொடரும். அடுத்து திருவோண நட்சத்திரம் விடாமுயற்சியால வெற்றி அடையக்கூடிய வருஷம்னே சொல்லலாங்க. பொதுவா சொல்லணும்னா நீங்க அனுபவத்தை கொண்டு நினைச்சதை சாதிப்பீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து, சுகம் எல்லாமே அடைந்து நிம்மதியா இருக்க போறீங்க. சனியோட சஞ்சாரம் அப்படிங்கிறது பாதகமான பலன்களை விலக்கி வைக்கிறார். குடும்பத்துல உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. வார்த்தைகள் மட்டும் சில நேரங்களில் கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க. உங்களுடைய எதிர்ப்புகளை சமாளித்து உங்களுடைய சாமர்த்தியம் வந்து உயருங்க. உடல் பாதிப்புகள் விலகும், நன்மைகள் நடந்தேறும், ஆதாயமான பலன்கள் தொடர்ந்து நடக்கும். அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் சமூகத்துல மதிப்பு மரியாதை கூடும், பொருளாதார நிலை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கிறாங்க, முயற்சியை வெற்றியாக மாத்தி கொடுக்குறாங்க. அனைத்து விதமான செயல்பாடுகள்லையுமே வெற்றி உண்டு. இருந்தாலும் நிதானமாக செயல்படுங்க. இப்போது உள்ள செல்வாக்கு விட அதிகமான செல்வாக்கு நிலை உயரப்போகுது. எதிரிகளுடைய கை வந்து இறங்க போகுது, உங்களுடைய கை வந்து ஓங்க போகுது. அடுத்து குருவனுடைய சஞ்சாரம் நினைச்சதை நடத்தி கொடுப்பார். செல்வாக்கு உயரும், வேலை வாய்ப்பு அமையும், தொழில் தொடங்குவீங்க, திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் முன்னேற்றம் உண்டுங்க. பொருளாதாரம் உயரும். அடுத்து சூரிய பகவான் சஞ்சாரம். இவர் என்ன பண்றாருனாக்கா உங்க வாழ்க்கை நிலையை முன்னேற்றத்தை கொண்டு போறாருங்க.
முயற்சிகள்ல வெற்றி, தொழில் வியாபாரத்துல உத்தியோகத்துல லாபம் அதிகமாகும். உடல் பாதிப்புகள் விலகுது. வியாபாரம் போட்டி எதிர்ப்பு பகை இது எல்லாமே மாறப்போகுது. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் தொடங்குவீங்க. அடுத்து பொதுப்படியா பார்த்தோம்னாக்கா உங்களுடைய நிலையில உயர்வு இருக்குங்க. நினைச்சதை நடத்துவீங்க. முயற்சி வெற்றியாக மாறும். சிலர் வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க, தொழிலை விரிவுபடுத்துவீங்க. விவசாயம், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் ஃபேக்டரி வச்சு நடத்துறவங்க, travels, electronics, computer engineering, cinema, குடிநீர் வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி, ஆன்லைன் வர்த்தகம், இந்த மாதிரி எல்லா விதமான செயல்பாடுகள். இதையும் தாண்டி விவசாயம் எல்லாருக்குமே முன்னேற்றம் உண்டுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு அமையும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஊதிய உயர்வு உண்டாகும். அரசு ஊழியர்களுக்கு வேலையில கவனமா இருப்பது, சூழல் அறிந்து செயல்படுவது இன்னும் நன்மையை கொடுக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாகுது. படிப்பு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி எல்லா விதமான முயற்சிகளும் நிறைவேறும். கணவருடைய அன்பு கூடும். புதுசா சொத்து வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க, பொன் பொருள் சேரும். புதுசா வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்கி வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருக்கவங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. பணிபுரியக்கூடிய இடத்துலையும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். பொது தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்வி கனவுகள் நனவாகும். டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்பது நடப்பது ரொம்ப அவசியம்ங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாதிப்புகள் எல்லாமே விலகுது. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கிறதுனால ரொம்ப சுறுசுறுப்பா வலம் வர போறீங்க. மருத்துவ செலவுகள் குறையும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். வீண் செலவுகள் இனி மறையும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சுப காரியங்கள் நடக்கும். சொத்து வாங்குவீங்க, பொன் பொருள் சேருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பைரவரை அணு தினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும், நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்ததா அவிட்ட நட்சத்திரம், முன்னேற்றம், அதிர்ஷ்டம் உங்களுக்கு இப்படிதான் இருக்க போகுதுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித்தர போறாங்க. ராசிக்குள்ள சனி பகவானும் ராகுவும் இவங்களுடைய பார்வையினால நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாப்பு கொடுக்கிறாருங்க. சனியோட சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரத்திலையும் சரி, வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி ஒரு இணக்கமான சூழல் ஏற்பட போகுது. வியாபாரம் தொழில் இருந்த நெருக்கடிகள் மறைந்து உங்களுடைய இத்தனை நாள் சங்கடங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். நெருக்கடிகளை விலக்கி சுபிட்சமான பலன்களை அள்ளி கொடுக்கிறார் சனி பகவான். அடுத்து ராகு கேது முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தியை உண்டாக்குறாங்க. தெய்வ அருள் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நெருக்கடிகள் மறைந்து உடல் உபாதைகள் விலகுது. அனைத்து விதமான வேலைகளையுமே வெற்றி உண்டு. இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாடுகளையுமே நிதானத்தை கடைபிடிங்க. குடும்பத்தில் இருக்கவங்களுடைய அனுசரணை அப்படிங்கிறது உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. அடுத்து குருவினுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். செல்வாக்கு உயரும், பயம் விலகும், உடல் நிலையில முன்னேற்றம் உண்டாகும், வேலை வாய்ப்பு அமையும், தொழில் தொடங்குவீங்க, திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொத்து கிடைக்கும், சொந்த வீடு கட்டுவீங்க, புதுசா வசதி வாய்ப்புகளோடு வாகனம் வாங்குவீங்க, தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் இந்த விஷயங்கள முன்னேற்றம் உண்டு. செல்வாக்கு உயர்ந்து. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலையில சாதகமான பலன்களை கொடுக்கிறார். எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாத்து நிற்கிறார். உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாருங்க.
தொழில், வியாபாரம், உத்தியோகத்துல லாபத்தை அதிகமாக கொடுக்கிறார். உடல் பாதிப்புகள் விலகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டி எதிர்ப்புகள் இந்த நிலை வந்து மாறுதுங்க. பொதுவா சொல்லணும்னா உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. முயற்சி வெற்றி. வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தொழில் அமையும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில்காரகனான சனி பகவானும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தொழில அக்கறை அதிகரிக்கும். விவசாயம், real estate, builders, medical, chemical, உணவகம், ரசாயனம், ஆயில் ஸ்டோர், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, இந்த மாதிரி எல்லா விதமான தொழில் இருக்கவங்களுக்கும் குறிப்பா ஆன்லைன் வர்த்தகத்தில் இருக்கவங்களுக்கும் லாபம் அதிகமாகும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா வேலையிலிருந்த நெருக்கடிகள் விலகுது, செல்வாக்கு உயருது, சிலருக்கு முன்னேற்றம் ஏற்படும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும், ஊதிய உயர்வு உண்டாகும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி உண்டு. படிப்பு, வேலை வாய்ப்பு அமையும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி யோகமான காலகட்டமா பெண்களுக்கு இருக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். கணவர்கிட்ட அன்பு ஆதரவு பெருகும். புதுசா சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, பொன் பொருள் சேரும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது. எதிர்காலத்தை மனசுல கொண்டு நல்லபடியா படிச்சு முடிச்சிருவீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க நடப்பதனால எல்லா நன்மைகளும் உண்டாகும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பாதிப்பு ஏற்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த நீங்க இனி வந்து உடல் ஆரோக்கியம் முழுமையா சரியாக போகுது. பரம்பரை நோயா இருக்கட்டும், இல்ல தொற்று நோயா இருக்கட்டும், எல்லாமே இந்த மருத்துவ சிகிச்சையினால சரியாகும். இருந்தாலும் எப்பவுமே உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வச்சுக்கோங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. திட்டமிட்டு செயல்படுவீங்க. எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். புதுசா சொத்து வாங்குவீங்க, பொன் பொருள் சேருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரும், நன்மைகள் மேலோங்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, மகர ராசிக்கு ஒரு மாற்று மருந்து. கடந்த காலகட்டங்கள்லாம் உயிர் போயிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நல்ல திடகாத்திரமா உடல் வலிமையும் மன வலிமையும் பெற்று ஒரு ராஜா மாதிரி வலம் வர போறீங்க. நல்லதே நடக்கும். உங்க மனசு போலவே புதையல் கிடைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலை உயர்வை நோக்கி பயணிக்க போகுது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.